ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி.
தோறும் நின்றாயெனில் நல்லால் போகிலன் வரவிலன் என நினைப்புலவோர் கீதங்கள் பாடுதல் ஆடுதல் அல்லால் கேட்டறியோ முனை கண்டறிவாரை. சீதம் கொள்வயல் திரு பெருந்துறை மன்னா சிந்தனைக்கும் அறியாய் எங்கள் முன் வந்து ஏதங்கள் அறுத்தெமை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அண்ணாமலையும் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, காவாய் கனகதிரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஓம் எனும் பிரணவத்தின் உள்ளுரை பொருளே உதித்தனன் கதிரவன் ஒரு பெரும் கீழ்திசை தேமலர் கொண்டு நின் திருவடி தொழுகோம் திருவருள் தருவாய் கயமுகத்தரசே. பாமலர் கோர் பிள்ளை பாளையத்துள்ளே பகர்திருவேகம்பன் தெருகுடக்கில் மேவும் சீர்மருவும் எங்கள் செல்வ விநாயகா சித்துருவே பள்ளி எழுந்தருளாயே. ஏ.
பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி. ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரானடி போற்றி. வாழி திருநாவலூரர் வன் தொண்டர் பதம் போற்றி. ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி. எழுதரு மறைகள் தேரா இறைவனை எல்லில் கங்குல் பொழுதரு காலத்து என்றும் பூசனை விடாது செய்து தொழுத கை தலைமீது ஏற துளும்பு கண்ணீருள் மூழ்கி அழுது அடி அடைந்த அன்பன் அடியவர்க்கு அடிமை செய்வாம். எல்லாம் வல்ல காமாட்சி அம்மை இடம் கொண்ட திருவேகம்பப் பெருமான் திருவருள் துணை கொண்டு மகிமை பொருந்திய இறை பேரருளை பெற்று அனைத்து நலங்களோடு அனைவரும் வாழ வைகறை பொழுதிலே எழுந்து பரம்பொருளை துதிக்க வைணவமும் சைவமும் ஆண்டாள் நாச்சியார் பாடிய திருப்பாவையும் மணிவாசக சுவாமிகள் பாடிய திருவெம்பாவை திருப்பள்ளி எழுச்சி பாடல்களையும் ஆண்டுதோறும் ஒளிபரப்பி அடியார்கள் பயன்பெறும் பொருட்டு இந்த நிகழ்வினை ஆன்மீக தொலைக்காட்சியான தர்சன் தொலைக்காட்சி வழக்கமாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த திருவெம்பாவை 20 பாடல்களையும் திருப்பள்ளி எழுச்சியான திரோதான மலம் என்று சொல்லக்கூடிய ஆணவ மலத்தை நீக்கக்கூடிய திருப்பள்ளி எழுச்சியினையும் இந்த 24 நாட்களாக பார்த்து திருப்பள்ளி எழுச்சியின் 5வது பாடலாக பூதங்கள் தோறும் நின்றாய் என்ற இந்த பாடலை இப்போது சிந்தனை செய்கின்றோம். பூதங்கள் தோறும் நின்றாய் ஏனின் நல்லால் போக்கிலன் வரவிலன் என நினை புலவோர் கீதங்கள் பாடுதல் ஆடுதல் அல்லால் கேட்டறியோம் உன்னை கண்டறிவாரை. சீதங்கொள் வயல் திரு பெருந்துறை மன்னா சிந்தனைக்கும் அரியாய் எங்கள் முன் வந்து ஏதங்கள் அறுத்தெம்மை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. பூதங்கள் தோறும் நின்றாய் எனில் அல்லால் என்று இறைவன் பஞ்சபூத வடிவமாக திகழ்கின்றான் என்பதை மணிவாசக சுவாமிகள் இந்த ஐந்தாவது பாடலிலே குறிப்பிடுகின்றார். சிவபுராணத்திலேயும் மணிவாசக சுவாமிகள் நிறங்களோர் ஐந்துடையாய் என்று குறிப்பிடுகின்றார். இப்படி இறைவனே பஞ்சபூதங்களாக திகழ்ந்து இந்த மானிட உடம்பும் பஞ்சபூதங்களாலே இயங்குகின்றன என்பதையும் இதில் புரிந்து கொள்ளலாம். பாலிடை ஐந்தாய் பரந்தாய் போற்றி, நீரிடை நான்காய் திகழ்ந்தாய் போற்றி, தீயிடை மூன்றாய் திகழ்ந்தாய் போற்றி, வலியிடை இரண்டாய் மகிழ்ந்தாய் போற்றி, வெளியிடை ஒன்றாய் விளைந்தாய் போற்றி என்று திரு அகவலிலேயும் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இறைவன் உயிர்களை படைப்பவனாகவும் காப்பவனாகவும் அழிப்பவனாகவும் மறைப்பவனாகவும் அருள்பவனாகவும் விளங்குகிறான். உயிர்களுக்கு ஆதியாகவும் அந்தமாகவும் இருப்பவன் அவனே என்பதை அந்தம் ஆதி என்மனார் புலவர் சிவஞான போதம் அடியும் முடியும் சுட்டுவதை காண்க என்ற இந்த பஞ்சபூத தத்துவத்தை அதிலே விளக்குகின்றார். இப்படி இந்த பஞ்சபூதத்திலே விளங்குகின்ற இறைவன் பஞ்சபூத தலங்களிலேயும் காட்சி தந்து அருள்கின்றான். நமது காஞ்சியம்பதியே பஞ்சபூதத்திலே பிருத்திவி என்று சொல்லக்கூடிய மண் தலம்தான். இந்த பஞ்சபூதங்கள் குறிப்பிடுவது எதை என்றால் மண் ஸ்தலமாக Kanchipuram. இந்த காஞ்சியம்பதியிலே காமாட்சி அம்மை மண்ணை தான் லிங்கமாக பிடித்து இறைவனை வழிபட்டார். எண்ணில்லாத ஆகமங்களை தந்த இறைவன் கைலையிலிருந்து அன்னையை அனுப்பும்போது காஞ்சி என்ற ஒரு பெரும் பதியை அடைந்து அங்கே எம்மை மா இருக்கையின் கீழ் எம்மை பூசனை செய்வாய் என்று உரைத்தருள்கிறார். அதையே அன்னை இங்கே அந்த மாமரத்தின் அடியிலே மண்லிங்கம் அமைத்து இறைவனை வழிபடுகின்றார். மண் ஸ்தலமாக இங்கே Kanchipuram திகழ்கின்றது. அடிமுடியும் காணாத ஆதி அந்தமில்லா இறைவன் ஜோதியாக திகழ்ந்தது அண்ணாமலை. அந்த அண்ணாமலையே நெருப்பு வடிவமாக திகழ்ந்த மலையே அந்த பஞ்சபூதத்திலே அக்னியை குறிக்கின்ற அக்னித்தலம். இப்படி திருவானைக்கா என்ற தலத்திலே அப்பு, அதாவது அந்த சிலந்தியும் யானையும் மாறி மாறி பூஜை செய்கின்ற அந்த அற்புதமான திருவானைக்கா தலம். சிலந்தி என்ன பண்ணும், அது மேலே வந்து அந்த சிலந்தி கூடு கட்டும், சிவனுக்கு பந்தல் போடும், திருநிழற் பந்தல். இப்படி வந்து இது போட்டுட்டு சுவாமியை வழிபட்டுட்டு போவோம். பின்னாலே யானை வரும். இதெல்லாம் மேலெல்லாம் இதெல்லாம் போட்டு வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் தள்ளிட்டு தாமரை மலர்களை கொண்டு வந்து வைத்து வழிபடும். இது வழக்கமாக பண்ணிகிட்டு இருக்கிற நேரத்தில் ஒரு நாள் வந்து அந்த சிலந்தி யார் இதெல்லாம் பண்ணுறாங்க, நம்ம பண்ணுற பூஜையை கெடுத்து இதை மாற்றி மாற்றி வைக்கிறாங்களேன்னு பார்க்குது. யானை வந்து இந்த பூஜை பண்ணுறதை பார்த்த உடனே யானை எப்படியாவது இதை தன்ற செயலை வந்து தடுக்கணும் அப்படின்னு நினைவு செஞ்சு யானை காது உள்ள அந்த சிலந்தி போகுது. சிலந்தியும் இறந்து போகுது, யானையும் இறந்து போகுது. இரண்டுமே சிவபூஜை பண்ண காரணத்தால் சிவபெருமான் அந்த சிலந்தியை கோச்செங்க சோழனாக அவதாரம் செய்ய வச்சார். அந்த கோச்செங்க சோழன் தான் 70க்கு மேற்பட்ட தலங்களை அமைத்து சிவபெருமானுக்கு இப்பவும் இருக்குது மாடக்கோயில்கள். யானை பிடிக்காத சிலந்தி கோச்செங்க சோழனாக அவதரித்த பிறகும் யானை போகாத மாதிரியே கோயில் கட்டினார் அந்த மகாராஜா. அனைத்து கோயில்களும் மாடக்கோயில்கள், யானை ஏறி போக முடியாது மேலே. இப்படி அந்த சிவாலயங்களை அமைத்த அந்த கோச்செங்க சோழன் வைணவத்திற்கும் ஒரு கோவில் அமைத்திருக்கார். இப்பொழுது நாச்சியார் கோயில் என்று சொல்லக்கூடிய கல்கருடன் இருக்கின்ற ஆலயம் அந்த கோச்செங்க சோழன் கட்டின அந்த ஆலயம். அப்படி அந்த யானையும் சிலந்தியும் வழிபட்ட தலமே திருவானைக்கா என்ற தலம். காவேரி ஆறு அங்கே வந்து இறைவன் தண்ணியாக இருக்கின்றார், நீராக இருக்கின்றார். அதாவது இந்த பஞ்சபூதத்திலே நீர் என்ற ஒரு தன்மையும் அதிலே. ஆகையால் அந்த தலம் திருவானைக்கா தலம். பொன்னம்பலத்திலே ஆடுகின்ற இறைவன் ஞான ஒளியை குறிப்பவர். அந்த எதுவுமே தோன்றாத வெட்ட வெளியாக திகழக்கூடிய ஆகாசம், அதைத்தான் அந்த பொன்னம்பலம் உணர்த்துகிறது. அந்த தலமே ஆகாயத்தலம். அந்த சிதம்பரம் என்று சொல்லக்கூடிய தலம் ஆகாயத்தலம். இப்படி பஞ்சபூத தலத்திலே மண் தலமாக ஏகாம்பரநாத சுவாமி காஞ்சியம்பதியிலேயும், அக்னித்தலமாக திருவண்ணாமலையிலே அருணாச்சலேஸ்வரரும், நீர் ஸ்தலமாக திருவானைக்காவிலே ஜம்புகேஸ்வர சுவாமியும், ஆகாயத்தலமாக சிதம்பரத்திலே எம்பெருமான் நடராச சுவாமியாகவும், காற்றின் வடிவமாக காளஹஸ்தியிலே இருப்பவன் காலத்திநாதன். இந்த பஞ்சபூத தத்துவத்திலேயும் இறைவன் இருந்து அருள் தருகிறான் என்பதைத்தான் பூதங்கள் தோறும் நின்றாய் எனினல்லால் போக்கிலன் வரவிலன். அப்படிப்பட்ட அந்த நின்று நிலையாக நிற்கும் பரம்பொருள் போவதும் இல்லை வருவதும் இல்லை, எப்பொழுதுமே நிலையாக இருக்கக்கூடிய எம்பெருமான் போக்கிலன் வரவிலன் என்று குறிப்பிடுகின்றார் மணிவாசக சுவாமிகள். அப்படிப்பட்ட அந்த இறைவனை கீதங்கள் பாடுதல் ஆடுதல் அல்லால் என்றால் அடியார்கள் ஒரு புறம் தோத்திரம் இசைக்கிறார்கள், இன்னிசை வாசிக்கின்றார்கள், இறைவனை மெய்மறந்து வழிபடுகின்றார்கள், சிவசிவ என்கிறார்கள், அரகர என்கிறார்கள். இதையெல்லாம் செய்தும் அந்த போக்கும் வரவும் இல்லா இறைவனை நான் காண முடியாது என்றுதான் என்பதைதான் கேட்டறிவோம். கேட்க முடியும், நாங்கள் சுவாமியே பார்க்கவில்லை. கேட்டறிவோம் உன்னை கண்டறிவாரை. சீதங்கொள் வயல் திரு பெருந்துறை மன்னா, வளங்கள் பொருந்திய குளிர்ச்சியாக இருக்கக்கூடிய வளங்கள் பொருந்திய அந்த இறைவனை திருப்பள்ளி எழுந்தருள்வாய், சிந்தனைக்கும் அறியாய் என்று குறிப்பிடுகின்றார். சிந்தனைக்கும் அறியாய் என்றால் இறைவன் பெரும் கொடையாளன், சிந்தனைக்கும் அறியாள். பிறப்பிலி பிஞ்சகன் பேரருளாளன், இறப்பிலி யாவர்க்கும் இன்பம் அருளும் துறப்பிலி தன்னை தொழுமின் தொழுதால் மறப்பிலி மாயா விருத்தமும் ஆமே என்று திருமந்திரம் குறிப்பிடுகிறது. இறைவனை, இப்படிப்பட்ட இறைவனை சீதங்கொள் வயல் திரு பெருந்துறை மன்னா, வலம் பொருந்தி அந்த திருப்பெருந்துறையிலே அருளாட்சி புரிகின்ற ஆத்மநாத சுவாமியே, நாங்கள் உம்மை கண்டு வழிபட வேண்டும், திருப்பள்ளி எழ வேண்டும் என்று ஏதங்கள் அறுத்து எம்மை ஆண்டருள் புரியும் எம்பெருமானே பள்ளி எழுந்தருளாயே என்று குறிப்பிடுகின்றார். சிந்தனைக்கும் அறியாய் யாவரும் அறிவறியாய் ஞாலமே விண்ணே பிறவே அறிவறியான் என்று மணிவாசக சுவாமிகள் திருவெம்பாவை பாடலிலும் குறிப்பிடுகின்றார். வளமை பொருந்திய அந்த திருப்பெருந்துறையிலே வீற்றிருக்கக்கூடிய சிவபெருமானே, ஏதங்கள் அறுத்து எம்மை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே என்று குறிப்பிடுகின்றார். ஏதங்கள் என்றால் குற்றங்கள் என்று பொருள். நம்மிடம் உள்ள மாசு மலங்களை அறுத்து ஆணவ இருளை போக்கி இறைவா நீ எங்களுக்கு அருள் பாலிக்க வேண்டும் என்று திருப்பெருந்துறை உரை சிவனை தொழுது நிற்கிறார் திருவாத ஊரர் அடிகள். இப்படி ஆர்வம் உடையவர் காண்பார் அரண் தன்னை, ஈரம் உடையவர் காண்பார் இணையடி என்கிறார் திருமூல நாயனார். எனவே நாம் உண்மையான ஆர்வத்தோடும் அன்போடும் கருணையோடும் இறைவனை துதிக்க அவன் திருவடிகளை காணும் பேறு பெற்று பிறவி பிணி நீங்கும் பெரும் பேறு வாய்க்கும் என்பதில் ஐயமில்லை. இந்த ஐந்தாவது பாடலிலே இந்த நிலைவை குறிப்பிட்டு மணிவாசக சுவாமிகள் பூதங்கள் தோறும் இறைவன் இருந்து ஆட்கொள்கின்றார், நம்மை பஞ்சபூதமாகவே நம் உடம்பை உருவாக்கி நம்மை இயக்கிக் கொண்டிருக்கிறார் என்ற நிலைப்பாட்டினை உணர்த்தி நாளைய தினம் ஆறாவது பாடலான திருப்பள்ளிச்சி பாடலிலே பற்றற்ற நிலையை பற்றி குறிப்பிடுவோம் என்று சொல்லி பப்பர வீட்டிலிருந்து உணரும் அடியார் என்ற பாடலை நாளை தினம் சிந்திப்போம். இத்துடன் இந்த ஐந்தாவது பாடலிலே நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.